காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 88. சோதித்து துலக்குவது. பிரகாசம் ஜாஸ்தியாவதற்கே ஒரு மணியை கடைசல் பிடிக்கிற மாதிரி மாணாக்கன் சோபிக்க வேண்டும் என்றே அந்நாள் குரு அவனை எவ்வளவோ சோதித்தார். பாடமே சொல்லித்தராமல் நீண்ட காலம் வேலை மட்டும் வாங்கி அவனை பணிவில் புடம் போட்ட ரிஷிகளும் உண்டு. உதாரணமாக உபகோசலன் என்று ஒரு சிஷ்யன். குருவின் பேர் ஜாபால சத்யகாமர். இவர் அந்த கால சிலபஸ் கரிக்குலம் இதுகளின்படி 12 வருஷங்களில் அநேக சிஷ்யர்களுக்கு வேதசாஸ்திர சிக்ஷை கொடுத்தார். ஆனால் இந்த உபகோசலன் என்கிற பையனை மட்டும் பாடம் கேட்க அனுமதிக்கவில்லை. 12 வருஷமும் தம்முடைய அக்னிகளை கவனித்துக் கொள்கிற பொறுப்பிலேயே அவனை ஈடுபடுத்தியிருந்தார். அந்த பிள்ளையும் முணுமுணுக்கவில்லை. குருகுலத்தில் 12 வருஷம் வசித்தும் ஒரு பாடம் கூட கேட்காமல் அவர் சொன்ன காரியத்தையே பண்ணி கொண்டிருந்தது. அத்தியனம் பூர்த்தியானவுடன் சமாவர்த்தனம் என்று பிரம்மச்சாரிக்கு, அதாவது சிஷ்யனுக்கு ஒரு சம்ஸ்காரம் பண்ணி குருகுலத்திலிருந்து அகத்துக்கு திருப்பி அனுப்புவார்கள் என்று அதற்கப்புறம் அவன் கல்யாணம் செய்து கொண்டு கிரகஸ்தாசிரமம் ஏற்க வேண்டும் என்றும் சொன்னேன் அல்லவா? இந்த மாதிரி மற்ற பசங்களுக்கு சத்தியகாமர் சமாவர்த்தனமும் பண்ணிவிட்டார். உபகோசலனை மட்டும் அப்படியே இக்னோர் பண்ணிவிட்டு அல்லது பண்ணின மாதிரி. அப்போதும் அந்த பிள்ளை பாட்டுக்கு பொறுமையாகவே இருந்தது.